அழகு தரும் மூலிகைகள் ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மா வியாழக்கிழமையும் சந்திப்பது வழக்கம் இடையிலே சில வியாழக்கிழமை நாம் சந்திக்க முடியவில்லை இது முப்பத்தி எட்டாவது வியாழக்கிழமை சந்திப்பு முப்பத்தி எட்டாவது வியாழக்கிழமை சந்திப்பு இந்த சந்திப்பில் நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கு அது எந்த கேள்வியாக இருந்தாலும் எப்பொழுதும் நான் பதில் சொல்வதுண்டு இதை கேள் இதை கேட்காதே என்று சொல்லும் வழக்கம் அந்த காலத்திலிருந்து உண்டு உலக நண்பர்கள் எந்த கேள்வியை வேண்டுமானாலும் கேட்கலாம் இப்ப கேளுங்க நீங்கள் கேளுங்க

நண்பர்களிடம் நடந்து நடந்துவிட வேண்டும் அதனால் அவள் கேட்கிற எதிர்பார்க்கிற அல்லது எதிர்பாராத கேள்விகளுக்கு விடை சொல்லிவிட்டு வந்தேன் இப்பொழுது நீங்கள் கேளுங்க பேச்சுவார்த்தை முடிஞ்சுன்னு சொன்னீங்கய்யா திரும்ப சென்னைக்கு நாலு நாள் போயிருந்தீங்க திரும்ப பேசுனீங்களா பேசணும் பேசிக்கொண்டிருக்கிறோம் பேசிக்கொண்டே இருக்கிறோம் முடிவு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும்ல முடிவு என்ன வரல உங்களுடைய வாழ்த்துக்களோடு அந்த முடிவு வரலாம் நீங்கள் வாழ்த்து தானே செய்வீங்க

என்னால் தொடங்கப்பட்ட இந்த கட்சி தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு நான் சென்று வளர்த்த இந்த கட்சிக்கு நான் சென்ற முறை சொன்னேன் மீண்டும் சொல்லுகிறேன் எத்தனை முறை வேண்டும் என்றாலும் இதைத்தான் சொல்லுவேன் இந்த கட்சிக்கு என் மூச்சிருக்கும் வரை நான் தலைவர் அவர் அவருக்கு என்னன்னா உங்களுக்கு தெரியும் செயல் தலைவர்னு கொடுத்துருக்கோம் இது கலைஞருடைய மறைந்த என் நண்பர் கலைஞருடைய பாணி அவர் தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் காலையில் இருந்து கட்சிக்கு தலைவராகவும் ஆட்சிக்கு தலைவராகவும் அதாவது முதல்வர் இருந்தார் அப்பொழுது இப்பொழுது முதல்வராக இருக்கிற மாண்பு மிகு ஸ்டாலின் அவர்கள் முணுமுணுக்கவில்லை அப்பொழுது வேறு இந்த செய்திகளும் சொல்லவில்லை நீங்களும் நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் கூட்டம் கூட்டமாக போய் ஸ்டாலினை இல்லை ஆனால் நீங்கள் என்னை துரத்து கொண்டே இருக்கிறீர்கள் ஆனால் இப்பொழுது நானே உங்களை வலிய வரவழைத்து ஏனென்றால் வியாழன் வியாழனாக இருந்தால் உங்கள் நினைப்பு உங்களுக்கும் ஏன் நினைப்பு வரும்போது வியாழக்கிழமை ராமதாஸ் பார்க்குற வழக்கம் ஆசை அப்படின்னு பதிரிக்கணிதீர்கள்

தன்னலங்கரது தொண்டாட்சியை மக்களுக்கு தொண்டாட்சியை கட்சியை வளர்த்த அவர்களுக்கு தான் நான் ஒதுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்டவர்களுக்கு இந்த இப்பொழுது நான் அவர்களுக்கு பொறுப்புகளை நல்ல பொறுப்புகளை கொடுத்திருக்கிறேன் என்னன்று இந்த பொறுப்புகள் நிலைத்து நீடித்து இருக்கும் என்றும் நேற்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன் அதனால அவர்களுடைய அச்சத்தையும் போக்கியிருக்கிறேன் ஏதாவது தற்காலிக பொறுப்பா அப்படின்ற ஒரு அச்சம் இது நிரந்தர பொறுப்பு என்று அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன் அறுபதாவது மனநாள விழாவை கொண்டாடி குடும்பத்தில் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க

யாராவது விஷமையை செய்திருப்பாங்க அதை யாரு எந்த ஃபோட்டோவும் ஒட்டலாம் அதை கிழிக்கக்கூடாது அது நல்ல பண்பாடு இல்லை ஏதோ ஒரு விஷமைகள் இப்படி செய்து அதை உங்களை விட்டு கேள்வி கேட்க சொல்லி இல்லை இல்லை இப்போ தேவை இப்போ அதை கேள்வியை கேட்கறீங்களே கேச்சிட்டு நீங்கள் கேட்கறீங்களே அதான் சொல்கிறேன் நீங்கள் இப்போ அதை கேட்குறீங்க அதை பற்றி கேட்குறீங்க எனக்கு யாரும் அது மாதிரி ஏன்னா யாரா பண்ணது அது எனக்கே தெரியாது யார் படத்தையும் தேங்கும் கேட்கக்கூடாது முருகர் மாநாடு மதுரையில் வந்து நடத்துறாங்க உங்களுக்கு ஏதாவது அழைப்பு வந்துச்சா குறிப்பா வந்து சமூக நீதி பெரியார் கொண்டு தாங்கி இருக்கக்கூடிய நீங்க வந்து பெரியாரையும் அண்ணாவையும் அது விமர்சனம் பண்ணிருக்காங்களே இந்த கருத்தை எப்படி பாத்துக்கிறீங்க இந்து முன்னணி பிஜேபி சேர்ந்து மதுரையில முருகர் மாநாடு நடத்தினாங்க உங்களுக்கு ஏதாவது அழைப்பு வந்து எல்லா கட்சி தலைவருக்கும் அழைப்பு கொடுத்தாங்க எனக்கு அழைப்ப பெரியார் மற்றும் அண்ணாவை வந்து ஒரு கொச்சைப்படுத்தும் விதமா வந்து அங்க ஒரு வீடியோலாம் எல்லாம் காட்சிப்படுத்திருக்காங்க இந்த இதை எப்படி பாக்குறீங்க எப்படி பார்க்குறது இதெல்லாம் வருந்தக்கூடிய விஷயத்தை போய் எப்படி பார்க்க தமிழ்நாட்டினுடைய த தமிழ்நாட்டில் இருந்து மறைந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தொண்டு செய்த தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவர்களை யாராக எந்த தலைவராக இருந்தாலும் அவர்களை கொச்சைப்படுத்துவது கூடாது இதை அரசியல் கட்சி நடத்துகிற எல்லோரும் எல்லோருக்கும் என்னுடைய வேண்டுகோளாக வைக்கிறேன் எந்த தலைவரையும் மறைந்த தலைவர்களை நான் கொச்சப்படுத்தக்கூடாது கொள்கை வேறுபாடுகள் மாற்றங்கள் அவர்கள் சொன்ன கருத்துக்கள் இவர்களுக்கு ஒவ்வொ ஆக அதாவது முரண்பாடுகள் இருந்தாலும் அதை இந்த கருத்துக்கு நான் மாறுபடுகிறேன் என்று சொல்வாரும் தவிர அந்த தலைவர்களை குச்சப்படுத்தக்கூடாது நேற்று சேலம் எம்எல்ஏ அருணுக்கு புதிய பதவி வழங்குனீங்க ஆனா அவருடைய மாவட்ட செயலாளர் பதவியை நேற்று மாலை வந்து அன்புமணி அவர்கள் இதுக்கு அருணுக்கு கேட்கும் போது கட்சிக்கு தலைவர் போடுறதும் நீக்கிறதும் ஐயாக்கு மட்டும்தான் அதிகாரம் வேற யாரும் சரியா சரியாக மிக சரியாக சொல்லியிருக்கிறார் அதாவது அவர் மாவட்ட செயலாளர் அந்த பொறுப்பை அருள் கதிரராஜரத்தனத்துக்கு கொடுத்துட்டோம் அவருக்கு

ஒரு ஒரு கொழுகு போய் பூஜை பண்ணி விபூதியோ குங்குமோ அதோ இட்டு அது பிறகு ஒரு தெளிவு ஏற்படணும் அது என்னால் போக முடியாது அது போக முடியாதனால அந்த கேள்விக்கு தற்காலிகமாக தற்பொழுது உங்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை ஐயா அந்த மாதிரி கீழடியோட ஆய்வு முடிவுகளை வந்து மத்திய அரசு ஏற்றுக்கிறது அறிவுகள் பூர்வமாக ஆதாரங்கள் வேணும்னு கேட்குறாங்க மத்திய அரசு வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டை வந்து இது போன்ற தமிழ் கலாச்சாரங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க அந்த இருந்து அண்ணா இருந்து அண்ணா என்ன சொல்றாரு தெரியுமா தெற்கு தேய்கிறது வடக்கு வாழ்கிறது அப்படின்னு சொன்னார் அது திராவிட நாள் தொடர்ந்து எழுதுவார் இப்போ எனக்கு கூட படிக்கணும்னு தான் ஆசை வேணும் நேரம் இல்லை அந்த பழைய திராவிடர் நாள் பத்திரிக்கெல்லாம் பார்த்ததும் ரொம்ப நல்லா வருவாங்க பொதுக்குழு கூட்டம் தேர்தல் நெருங்கிற சமயத்தில் பொதுக்குழுவை கூட்டி என்ன முடிவு எடுக்கலாம் என்று பொதுக்குழு செயற்குழு மற்ற மாநில பொறுப்பாளர்கள் எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு அதன் அடிப்படையில் அதுக்கு முன்னால் பொதுக்குழுக்கு முன்னால் நிர்வாகக்குழு செயற்குழு மாநில செயற்குழு இது ரெண்டும் கூட்டி ரெண்டையும் கூட்டி அவருடைய கருத்துக்களை கேட்டு கடைசியில் பொதுக்குழு

எந்த அணியில் சேர்றது யாரோட கூட்டு இதெல்லாம் முடிவு செய்ய வேண்டியது பொதுக்குழு அது தேவைப்படும் நேரத்தில் அந்த பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழுவினுடைய உறுப்பினர்கள் அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அதை முடிவெடுப்போம்

நீங்க எப்படி நினைக்கிறீங்க சும்மா பத்திரையாளர் நீங்கள் எதோ ஒன்றாலும் ஃப்ரீயாக சொல்ல முடியும் எதோ ஒன்றாலும் கேட்கலாம் எதை ஒன்றாலும் சொல்ல முடியும் எது ஒன்றாலும் எதையும் கிரிட்டிசைஸ் பண்ணலாம் ஆனால் அரசியல்வாதி நாங்கள் நாங்கள் அப்படி பண்ண முடியாது ஏன்னா ஒரு இது சொல்லிட்டு வச்சுக்கோங்க உடனே மாட்டேனா ஒரு ஐம்பது நூறு கேள்வி நீங்கள் கேட்பீங்க நீங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இல்லை உங்கள் க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஐயா என்னன்னா உங்களுக்கு பிறகு இயல்பாகவே அன்புமணி தான் தலைவர் அப்படிங்கிற அந்த நிலையில் ஏன் அன்புமணி வந்து தலைவர் பதவிக்கு இல்லை அவருக்கு நல்ல பொறுப்பு கொடுத்துருக்கோம் செயல் தலைவர் எல்லா பொறுப்போடு சிறந்தது செயல் தலைவர் ஏன்னா ஒரு கட்சியினுடைய வளர்ச்சிக்கு செயல் தலைவர் மிக மிக முக்கியம் அதனால் அந்த பொறுப்பை கொடுத்துறோம் அவர் அதை ஏற்க மாட்டேனு சொல்கிறார் அந்த பொறுப்பை ஏற்றுக்க பிரச்சனையாக தீர்ந்து போச்சு தலைவர் பொறுப்பு வேணுங்கிறார் தலைவர் பொறுப்பை தான் இவ்வளோ நாள் வச்சுருந்தார்ல மூணு வருஷத்துக்கு மேலே வச்சுருந்தாரு இப்போ எனக்கு இந்த வயசில் ஏ கொஞ்ச நாள் நீ இந்த தலைவர் பொறுப்பை இறனு எனது மனசு சொல்ல அப்புறம் இந்த மனசு கேட்டேன் இந்த மனசு சொல்லிச்சு தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு போய் இரவு பகல் என்று பகலாமல் காடு மழை என்று பகாமல் உணவை பற்றி கவலைப்படாமல் கஞ்சோ கூழோ மக்கள் கொடுக்குற அதையெல்லாம் குடித்து அவர்கள் எனக்கு வெற்றி திலகமிட்டு ஆரத்தி எடுத்து கடைசியில் அந்த ஆரத்தி தட்டல ஒரு ரூபாய் நாணயத்தை கொடுத்து ஐயா அப்போ டாக்டர் சொல்லுவாங்க ஐயா இதை வச்சுக்கங்க ஆனால் வேணாலும் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க ஒவ்வொரு தேர்தலில் ஒரு ரூபாய் கொடுங்க ஒரு ஓட்டும் கொடுங்க ரூபாய் ஒன்று கொடுங்க ஒரு ஒரு நோட்டும் ஒன்று கொடுங்க ஒரு ஓட்டும் ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வருஷம் வச்சோம் அந்த வகையில் இப்படி பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு சோதனைகளை எல்லாம் தாங்கி ஏச்சு பேச்சு விமர்சனங்கள் மற்ற கட்சிகள் இதையெல்லாம் தாங்கி அவர்களுக்கு பதில் சொல்லி நாகரிகமாக நளினமாக இந்த ரெண்டு வார்த்தையும் கலைஞர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கினேன் நாகரிகமாக நளினமாக பதில் சொல்லணும்னு சொல்லுவார் அதை கற்றுக்கினேன் அதே மாதிரி தான் இப்போ சொல்லிட்டுருக்கிறேன் ஆனால் நான் பட்ட பாடு கட்சியை இந்த அளவுக்கு கொண்டு வருவதற்கு இந்தியாவில் பிறந்த எந்த தலைவரும் பெற்றிருக்க மாட்டார்கள் அவ்வளோ பாடுபட்டு இதுக்கு கடைசி நேரத்தில் இந்த மனது நாளைக்கு நீ மூச்சுருக்க வரைக்கும் தலைவராக இருந்து போய் பதவி சுகம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த சுகத்தை நான் விரும்பி இருந்தால் மத்தியிலே எந்த பொறுப்பும் எனக்கு கிடைத்திருக்கும் அந்த அளவுக்கு நாலஞ்சு பிரதமர்களோடு நெருங்கி பழகியவன் வந்தான் இப்பொழுது இருக்கிற பிரதமரும் பிரதமர் மோடி அவர்களும் என்னோடு நட்பாக இருக்கிறார் அவர் அவருடைய அன்பை சேலத்தில் எப்படி வெளிக்காட்டினார் என்பது உங்களுக்கு தெரியும் கட்டிப்பிடித்து இருக்கமாங்க ஏதோ ஒரு ஊடகத்தில் கூட சொன்னாங்க காற்று கூட போக போகாது போகிறது அப்படி ரெண்டு பேரும் கட்டுப்பிடிச்சிருவாங்க அப்படி அப்படியெல்லாம் பழகியிருக்கும் ஆனால் இந்த பதவி சுகம் அரசு அரசு கட்டில் அரசு கட்டில் அது நான் போக மாட்டேன் போ அப்படி ஒரு சத்தியம் செய்திருக்கிறேன் இந்த பதவி சுகம் அந்த பதவி எந்த பதவியும் இல்லை இப்போ இது வந்து நானே உருவாக்கிய சுயம்புவாக உருவாக்கிய தனி மனிதன் உருவாக்கிய இந்த கட்சி இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களையும் மத்திய அமைச்சர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் உருவாக்கி அவர்களை அழகுப்பார் ஒரு முறை ஏ கே மூர்த்தி அவர் இணையமைச்சர் ரயில்வே அவரும் நானும் ரெண்டு பேருக்கும் கோ கோயம்புத்தூரில் ஒரு நிகழ்ச்சி கட்சி நிகழ்ச்சி அதுக்கு நாங்கள் போவோம் ரெண்டு பேரும் டெல்லியிலிருந்து அப்போது பெங்களூரில் இருந்து கோயம்புத்தூருக்கு விமானம் இல்லை அவர் புறநிலையில் தான் போகணும் அவரும் நானும் அங்கே வந்து இறங்க இறங்கும்போது இறங்கி வெளியே வரும்போது அவர் இணையமைச்சர் என்பதனால அதிகாரிகளெல்லாம் நிறைய அதிகாரிகள் பிறனாளிகள் மாலையெல்லாம் போட்டாங்க அவருக்கு அவர் ஓகாரமான நின்று வேடிக்கை பார்த்துருந்தேன் நம்ம பிள்ளைக்கு பார்த்தேன் எவ்வளோ மரியாதை நம்ம கட்சிக்கு பார்த்தா எவ்வளோ மரியாதை அவர் அப்புறம் அரசியலில் ரயில்வே தான் அவர் தனியாக ஒரு பொறுமை தனியாக சமையல்காரன் ஒரு பெட்டி கொடுப்பாங்க அதில் தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க நான் செகண்ட் கிளாஸ் ரெண்டாம் வகுப்பில் ஏற்கனவே நான் பதிவு பண்ணி வச்சிருந்தேன் அந்த அந்த வண்டி தொடர் தொடர் வண்டிக்கு இவர் எவ்வளோ கெஞ்சி பார்த்தார் வைக்கமூர்த்தி நான் வந்து வரமாட்டேன் குபையா போய் வர மாட்டேன் அது உனக்காக கொடுக்கப்பட்டது அதில் போய் நான் பிரயாணம் செய்வது தவறு என்று கஞ்சி கஞ்சி பார்த்தார் அப்புறம் நான் போய் ரெண்டாம் வகுப்பு கூட ஒரு இடத்துல உட்காந்துட்டேன் அப்புறம் வண்டி கடைப்பிடி அவர் போய் அந்த குபாவில் உட்காந்து பிரயாணம் இப்படி எதுக்கு சொல்ல வரன்னா இப்படியெல்லாம் நம்ம கட்சிக்காரர்களை தொண்டர்களை உயர்த்தி உயர்த்தி பார்த்தவன் நான் வெளித்து ஏழுமலையிலிருந்து அவர் இவர் பொண்ணுசாமி பொன்னசாமி எல்லாம் இருந்து சேர்ந்த சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு அவ்வளோ பெரிய பெரிய ஒருத்தர் பெரிய பெட்ரோலியம் இன்னொருத்தருக்கு ஹெல்த் மினிஸ்டர் ஆக இப்படியெல்லாம் அழகை பார்த்தேன் ஆனால் இன்றைக்கி எனக்கு என்னமோ தெரியல என் மனது மூச்சு காட்சி இருக்கிற வரைக்கும் நாம் தான் நீ சொ நான் சொல்கிறத கேளு நீ தான் கட்சியினுடைய தலைவர் நிறுவனர்ன்றது நான் ஒரு ஆள் அது சரி இன்னொருத்தர் வர முடியாது கட்சியினுடைய தலைவர் இரு அப்படின்னு மனசாட்சி சொல்லிச்சு சரி மனசாட்சி சொல்லுது அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கினேன் மூச்சு வரைக்கும் அந்த அது அது என்ன பெரிய பதவி சொல்ல பார்ப்போம் சில கட்சி தலைவர்ன்றது அது அந்த கட்சியினுடைய சமாச்சாரம் கட்சியினுடைய பிரச்சனை அதாவது அந்த அந்த பதவி என்ன ஒரு பெரிய பதவி இல்லை அந்த பதவியை நான் ஏற்கக்கூடாது சொல்லுவோம் அந்த இல்லை நான் எப்போ சொல்கிறேன் அதை அதன் பிறகு அந்த பதவிக்கு போகிறவர் யார் என்னுடைய மூச்சக்கள் அடங்கிய பிறகு அந்த பொறுப்புக்கு வரப்போறவர் யார் சொல்லுங்கள் அப்பொழுது மந்திரம் அல்லது சுதந்திரம் யாரும் வரப்போகிறதில்லை அந்த பொறுப்பு ஏன்னா இந்த பொறுப்புக்கு உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும் அதிகமாக

குடிக்கிறவனுக்கு ரெண்டு தண்டனைன்னா அது விற்கிறவனுக்கு நாலு வருஷமாக கொள்ளணும் இல்லை சில பேருக்கு அங்கேயே கலந்து அங்கேயே சாப்பிடணும் இங்கே சிறையிலே சிறையிலே போடுறோம் அங்கே ஏன்னா சிறையில் இரு சாம்பார் அருமையாக இருக்கும் தமிழ தமிழகத்தில் மாங்கனி விவசாயிகள் வந்து பெரிய பிரச்சனை இல்லை இருந்திருக்காங்க ஐயா இந்த பிரச்சனைக்கு தீர்வு உங்கள் பார்வையில் என்னன்னு பிரச்சனைகளை அந்த அதிகாரிகள் முதல்ல ஆய்ந்து அறிந்து அரசுக்கு சொல்லணும் முதல்வருக்கு சொல்லணும் அந்த பிரச்சனை தீரணும் அதில் குறிப்பாக இந்த சீசனில் அந்த பிரச்சனை வந்துருக்குது அந்த அதை வந்து விவசாயிகள் பயிரிட்ட விவ விவசாயிகள் மகிழ்ச்சி அடையாள ஒரு நல்ல தேர்வை முதல்வர் எழுதணும் எடுப்பார்னா நம்போட அறிவு நீங்கள் சொல்லும்போது கூட உங்கள் பின்னாடி வந்தவங்க உங்களை நம்பி தயாரபுரம் போட்ட வந்தவங்க தான் சட்டமன்ற உறுப்பினர் பதவீன்னு சொல்லியிருந்தீங்க இப்போது ஒரு கூட்டம் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை தொடர்ந்து பின்பற்றி இருக்காங்க அவங்களோட நிலை என்ன அவங்க இப்போது எந்த நிலையில் இருக்கிறாங்க அவங்க அவங்களோட நிலை அவங்களுடைய மனசு அவங்களுடைய அவங்க மனசு என்ன சொல்லிச்சோ அவங்க மனசாட்சி என்ன சொல்லிச்சோ அதைப்படி அவங்க போயிட்டாங்க சில பேர் மனசாட்சி அங்கே போனது தப்புன்னு சொல்லி திரும்ப இங்கே வராங்க இப்படி நடக்குது

ஓய்வரியா உழைப்பாளி தியாக செம்மல் ஜி கே மணி அவருடைய உழைப்பை அவருடைய உழைப்புக்கு ஈழாக யாரையாவது சொல்ல முடியுமா இல்லை உண்மையிலே தமிழ்நாட்டிலே கூட கேட்குறேன் எங்கள் கட்சியில் மட்டும் இல்லை தமிழ்நாட்டிலே கேட்குறேன் அவருக்கு உடல் எல்லாம் சரியில்லாமல் மருத்துவமனையில் இருக்கார் சிகிச்சை பெருத்தம் இருக்கார்

இந்த நிலையில் அடுத்த கட்ட உங்களோட நடவடிக்கை என்ன செய்யணும் இது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு பெரிய போராட்டம் பண்ண வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம் நாங்கள் அதனால் அப்படிப்பட்ட ஒரு போராட்டம் பெரிய போராட்டம் தமிழ்நாட்டில் தாங்காத அளவுக்கு அந்த மாதிரி போராட்டமாக இருக்கும் ஆனால் அந்த அளவுக்கு போகாமல் தமிழக அரசு தமிழ்நாடு அதில் பத்து புள்ளி அஞ்சு ஒன்றும் பெரிய இது இல்லை அவங்களே சொல்கிறாங்க சில நேரத்தில் அவங்களுக்கு பதிமூணு கிடைக்குது பதிமூணு புள்ளி ஒம்பது கிடைக்குது பன்னெண்டு புள்ளி ஒம்பது எட்டு கிடைக்குது பதினஞ்சு கிடைக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க இப்போ நாங்கள் கேட்குறது அப்போ அவங்க இவ்வளோ கிடைக்குதுன்னு சொல்கிறேன் நாங்கள் கேட்குறது அதை விட கம்மியாக தானே கேட்குறோம் பசி பத்து புள்ளி அஞ்சு குறைவாக தானே கேட்குறோம் கொடுத்துட்டு போகலான்னு ஏன் அவங்க ஏதோ ஒரு பிள்ளை வர கொடுத்து இதில் பதிமூணு இல்லை பதினஞ்சு இப்படி அப்படின்லாம் சொல்கிறாங்க அதுக்காக தான் அதை விட குறவு குறைவாக்காக தான் கொஞ்சம் தான் போகணும் இல்லையா கொடுத்து கொடுத்துட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு தேர்வு காணலாம் தேர்வு காணும்போது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவர் வேணாமா முருகர் வந்து தமிழ் கடவுள்னு சொல்கிறாரு அப்படின்னா பார்வதி சிவனு தமிழ் கடவுள் தானேன்னு கேட்குறாங்க இந்த சர்ச்சைக்குள்ளே இந்த பிரச்சனைக்குள்ளே நான் போக விரும்பவில்லை சரி மிக்க நன்றி நாம் அடுத்து சந்திப்பது அடுத்த கழகம் சரி நன்றி